கும்பகோணம் அருகே சாலபோகத்தில் சிபிஐ எம்எல் கட்சியின் கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு தின கொடியேற்று விழா நடைபெற்றது. சிபிஐ எம்எல் மாநில செயலாளர் ஆசை தம்பி பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாலபோகத்தில் சிபிஐ எம்எல் கட்சியின் சார்பில் கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு தினத்தை முன்னிட்டு கொடியேற்று விழா சாலபோகம் கிளை செயலாளர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிபிஐ எம்எல் கட்சியின் மாநில செயலாளர் ஆசை தம்பி, மாநில விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் குணசேகரன், மாநில செயற்குழு உறுப்பினர் மாசிலாமணி ஆகியோர் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து வீர வணக்கம் செலுத்தி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் மாவட்ட குழு உறுப்பினர் முருகானந்தம், சாலப்போகம் கிளை செயலாளர் லட்சுமணன் மற்றும் சிபிஐ எம்எல் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
டிசம்பர் இருபத்தைந்து வெண்மணி தியாகிகளுடைய நினைவு நாள் இன்னைக்கு. தஞ்சை மாவட்டம்னு சொன்னாலே அது நாட்டினுடைய நெற்களஞ்சியம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுக்கு உணவளித்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விவசாய கூலி தொழிலாளர்கள் மிகப்பெரிய சொல்லனா துன்பங்களை அனுபவித்த காலம் அந்த காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே வெண்மணி கிராமத்தில் நிகழ்த்தி காட்டியது. துப்பாக்கி ஏந்திய அந்த குண்டர் படை அந்த பகுதிக்குள்ளே பூந்து கண்ணில் பட்டவர்களெல்லாம் கொடூரமாக சுட்டு தள்ளியது. பெரிய குடிசைக்குள்ளே அனைவரும் உயிருக்கு பயந்து ஓடி ஒழிந்து அந்த இடத்துல கதவை சாத்தி உள்ளே இருந்தார்கள். அதை தெரிந்து கொண்ட அந்த மிகப்பெரிய நடுவுடைமையாளர், அந்த நில உடைமையாளர் சங்கத்தை சார்ந்தவர்கள், நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கொடூரமாக அந்த குடிசைக்குள்ளே வைத்து கொடூரமாக கொன்றார்கள். மயிலாடுதுறையிலிருந்து, திருவாரூர் பகுதியிலிருந்து, தஞ்சாவூர் பகுதியிலிருந்து தோழர்கள் எல்லாம் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கிறோம். எனவே வெண்மணி தியாகிகளுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துவோம்.